வணக்கம் மக்களே. 40 தொகுதிகளில் வேட்பாளர்கள், முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனின் அதிரடி முடிவு, எடப்பாடியின் கலக்கம். இந்த தகவலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதிமுக உட்கட்சி பூசலால் பல பிரிவுகளாக சிதறி கிடக்கிறது. இந்த நிலையில் கட்சி ஒருங்கிணைந்து வலிமை பெற வேண்டும் என்று சொன்னதற்காக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனை கட்சியிலிருந்து நீக்கியிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இதை எதிர்த்து நீதிமன்றம் செல்வேன் என அறிவித்திருக்கிறார் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள். நீதிமன்றத்தில் அவருக்கான நியாயம் உடனடியாக கிடைக்குமா என்று தெரியவில்லை. ஆனால் அரசியல் ரீதியாக அதிரடியாக சில முடிவுகளை அவர் எடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அதன்படி ஈரோடு, திருப்பூர், கோவை, கரூர், நாமக்கல் ஆகிய மாவட்டங்களில் உள்ள அனைத்து சட்டமன்ற தொகுதிகளுக்கும் பொறுப்பேற்று அங்கெல்லாம் வேட்பாளர்களை நிறுத்த திட்டமிட்டிருக்கிறார் செங்கோட்டையன் அவர்கள். இதற்கான தொடக்க கட்ட வேலைகளை தொடங்கிவிட்டதாக சொல்லப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமி மற்றும் முன்னாள் அமைச்சர் KC Karuppannan ஆகியோரின் செயல்பாடுகள் பிடிக்காமல் அதிருப்தியில் இருக்கும் பலருமே இப்போது செங்கோட்டையன் பின்னால் திரண்டு நிற்பதால இந்த முயற்சிக்கு பெரும் ஆதரவு கிடைத்து வருகிறது என்று சொல்கிறார்கள். OPS, TTV Dinakaran ஆகியோரால் தென் மாவட்டங்களில் சுமார் 50-இலிருந்து 60 தொகுதிகள் வரை கைவிட்டு போயிருக்கிறது. இந்த நிலையில் எடப்பாடி வலிமையாக இருப்பதாக சொல்லப்படும் மேற்கு மாவட்டங்களில் சுமார் 40 தொகுதிகளில் செங்கோட்டையன் வேட்பாளரை நிறுத்தினால் அங்கும் எடப்பாடி அணி நிச்சயம் தோல்வியை தழுவும் எனும் நிலை. இதனால் எடப்பாடி அணி சார்பாக தேர்தலில் போட்டியிட ஆர்வம் காட்டியவர்கள் கூட தற்போது பின்வாங்கும் முடிவை எடுத்திருக்கிறார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. இதனால் அந்த அணி கலகலத்து போயிருக்கிறது. முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் ஆதரவாளர்கள் தெம்பாக இருக்கிறார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் அதிமுக வட்டாரங்களில் செங்கோட்டையன் நீக்கத்தை சுற்றி கட்சி தொண்டர்களிடையே அதிருப்தி நிலவுகிறது. முன்னாள் அமைச்சரான செங்கோட்டையன் எம்ஜிஆர் முதல் ஜெயலலிதா வரை கட்சிக்காக உயிர் தியாகம் செய்தவர் என்பதால் அவரை நீக்கியது நியாயமற்றது என சில மூத்த நிர்வாகிகள் கூறுகின்றனர். முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தற்போது ஓ பன்னீர்செல்வம் மற்றும் டிடிவி தினகரன் ஆகியோருடன் தொடர்ச்சியான ஆலோசனையில் இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மூவரும் இணைந்து புதிய அரசியல் தளத்தை உருவாக்கும் வாய்ப்பு குறித்து அரசியல் வட்டாரங்களில் பேசப்படுகிறது. இதனால் செங்கோட்டையன் நீக்கத்தால் அதிமுகவில் ஏற்பட்ட அதிர்ச்சி கட்சியின் உள் ஒற்றுமையை மேலும் சோதனைக்கு உள்ளாக்கியுள்ளது. 2026 தேர்தல் முன் இந்த உள் பிளவுகள் கட்சிக்கு எவ்வாறு பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதும் தற்போது அனைவரும் கவனித்து வரும் முக்கிய அரசியல் கேள்வியாகியுள்ளது. மேலும் இந்த தகவல் தான் 40 தொகுதிகளில் வேட்பாளர்கள், முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனோட அதிரடி முடிவு, எடப்பாடியின் கலக்கம் என்ற தகவல் என்பது குறிப்பிடத்தக்கது. மக்களை, நம்ம போகிற இந்த வீடியோக்கள், இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.